சின்ன கண்ணன் அழைக்கிறேன். அது இளையராஜா அப்படியே உருகி போய் இப்போ பார்த்தாலும் என்கிட்ட காசே வாங்கலை, என்கிட்ட காசே வாங்கலை. லூசு உன்கிட்ட எப்படி நான் காசு வாங்கலான்னு வாங்கலை, பார்ப்பன துமுறில் வாங்கலை, அதுதான் உண்மை.
ஹலோ. ஹலோ.
ஹலோ
வணக்கங்க.
வணக்கம்.
புதுவை பூபாலனுங்களா?
சொல்லுங்க
நான் சுதர்சன பரையனார் பேசுறேங்க.
சொல்லுங்க
இல்ல, இசைஞானியை பத்தி ஏதோ ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. அது சம்பந்தமா தான் உங்கள்ட்ட பேச.
சார். அது ஃபுல்லா கேட்டுட்டு பேசுங்க சார். ஏன் சார் ஃபுல் வீடியோ இல்லாம ரீல்ஸை பார்த்துட்டு பேசுனீங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்?
இல்ல இல்ல, ரீல்ஸை பார்த்துட்டு பேசுறது இருக்கட்டும். அதுல நீங்க வார்த்தைய வந்து
நான் அவரையா சொல்லியிருக்கேன்? அவரையா சொல்லியிருக்கேன்? நல்லா கேட்டீங்கன்னா அவரை சொல்லலாங்க, மற்றவங்களை தாங்க சொல்லியிருக்கேன். ஏன் சார் வந்து அது ஃபுல் அவரை எங்க சொன்னேன் நான்?
இல்ல, அவருடைய வயசுக்கு
ஏன் சார் போட்டு படுத்துறீங்க
அவருடைய ஞானத்துக்கு நீங்க அவரை வந்து என்ன மாதிரி வார்த்தை பயன்படுத்தி பேசுறீங்க?
சார்? அவரை நான் சொல்லலை சார்னா நீங்க தயவுசெய்து ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க.
ஆ,
நான் ஃபுல் வீடியோ பாருங்க, அதுல ரீல்ஸை பார்த்துட்டு பேசுறேன்.
சரி.
நான் அவரை சொல்லலை
சரிங்க. திராவிடம்ன்றீங்க. அந்த திராவிடம்ன்றது பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல்லு. இன்றைக்கும் வந்து அவங்களுடைய வெப்சைட் முதற்கொண்டு இருக்கு.
சார். அது சார் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம் சார்.
அது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு ஒரு நான் வந்து அவரை சொல்லியிருக்கேனான்னு மட்டும் நீங்க ஃபுல் வீடியோ பாருங்க.
சரிங்களா? ஆ.
மற்றபடி என் அரசியல் வந்து எனக்கு ஒரு அரசியல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கலாம்
அது எப்படி தீட்டு இல்ல? ஒரு பழக்கத்தின் அடிப்படையில பணம் வாங்காம போனாங்கன்னா அது எப்படி தீட்டாகும்?
சார். நான் அது அவர் வாங்கலைங்கிறது அவர் நான் சொல்றது சார்.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எனக்கு ஒரு புரிதல் இருக்கு, உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு சார்.
அதாவது
உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு, எனக்கு ஒரு அரசியல் இருக்கலாம்.
ஆ,
நான் அவர் அப்படி சொல்லலைங்கிறத நீங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க, ரீல்ஸ் பார்த்துட்டு பேசாதீங்க.
இல்ல, ஃபுல் வீடியோ நான் ஃபுல் வீடியோ பாக்குறேன்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபுல் வீடியோ பாக்குறேங்க. நான் கண்டிப்பா பாக்குறேன்.
ம் ம்
நீங்க வந்து அவர் பணம் வாங்காம போனதுக்கு பாட்டு பாடினதுக்கு வந்து என்ன சொல்லிருக்கீங்க? தீட்டு பார்த்து உன் காசு வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது பழக்கத்தின் அடிப்படையில் கூட சொல்லியிருக்கலாம்.
ஆமா, எனக்கு அப்படி புரிதல் இருக்கு. ம் ம்
சரிங்களா? இதை நீங்க நேரடியா நீங்க பாத்தீங்களா? இதை எப்படி நீங்க ப்ரூவ் பண்ண முடியுமா?
எல்லா மேடையிலையும் சொல்றாங்க சார். எல்லாரும் அவரும் சொல்லி எல்லாரும் சொல்லி ஒத்துக்கிட்டது தான்.
யார் சொல்லி ஒத்துக்கிட்டாங்க?
அதுக்கு ஒரு ஐடியா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதுக்கு தான் நான் அதை தான் சொல்லியிருக்கேன்.
இல்லங்க, யாருங்க உங்கள்ட்ட சொன்னா? நீங்க பக்கத்துல இருந்தீங்களா?
ஏங்க அந்த காசு வாங்கலைங்கிறது அது அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்களே,
அவரு கூட நீங்க இல்லங்க வாங்கலன்னு நான் என்ன சொல்றேன், இப்ப நான் வந்து உங்கள்ட்ட காசு இல்ல இல்ல, நீங்களும் நானும் பண்ணக்கூடிய விஷயம் இன்னொருத்தருக்கு எப்படி தெரியும்?
அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்களே சார்.
அவர் இந்த காரணத்துக்காகத்தே வாங்கலன்ற உங்களுக்கு நீங்க பக்கத்துல இருந்தீங்களா? இல்ல நீங்க அதுல இசைஞானியோட மியூசிக் அந்த குரூப்ல வந்து நீங்க இருந்தீங்களா? என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
மேடையில ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க காசு வாங்கலைன்னு. உங்களுக்கு வீடியோ காட்டணுமா?
காசு வாங்கலன்னு நான் என்ன சொல்றேன், காசு வாங்கலன்னு ஒத்துக்கிருப்பாங்க. ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா பழக்கப்பட்டவங்களா இருக்கு.
அதுக்கு காரணம் வந்து என்னவா இருக்குங்கிறது நான் ஒரு அரசியல்ல சொல்றேன்
நீங்க ஒரு விளக்கம், நீங்க வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசுறதுக்கெல்லாம் வந்து இதை வந்து எப்படி ஏத்துக்கிற முடியும்? எல்லாரும் ஏத்துக்கிற முடியுமா? அவங்களுக்குள்ள என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் கேக்குறது சரியா தவறு? அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க?
சார். நான் நீங்க முதல்ல ஃபுல் வீடியோ பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க.
சரிங்க, ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் கேக்குறேன்.
அப்புறம் வந்து ஒருத்தனை நீங்க இதை மட்டும் பார்த்துட்டு பேசாதீங்க.
சரிங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் யாரு, நான் என் வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் என்ன அரசியலுக்கு வேலை செய்யறேன்னு பாருங்க.
இல்லங்க, நீங்க இல்ல
நான் வந்து திராவிட அரசியலுக்கு மட்டும் வேலை செய்யற ஆள் இல்லை, புரிஞ்சுங்க முதல்ல.
கண்டிப்பா இல்லங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான்.
நான்
என்ன கேள்வி அப்படின்னா, பிராமணர் எந்த ஊர்ல வந்து கரைசல் பண்ணா சொல்லுங்க.
சார் அந்த அந்த கூட்டமே எதுக்கு நடந்தது தெரியுமா சார் உங்களுக்கு?
சொல்லுங்க. இல்லங்க, யாருன்னு இல்ல, சூத்திர பையன்.
அந்த கூட்டமே ஒரு பிராமணருக்கு ஆதரவா தான் சார். சார் இல்ல சார், அந்த கூட்டமே அந்த அந்த சார் அப்படி சார் சரி அது அது சரிங்க சார் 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 நீங்க நான் சொல்றேன், நான் பேசுறேன், நீங்க நீங்க சார் நீங்க சொல்றதெல்லாம் நான் வந்து போன்ல கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது சார், எனக்கு வேலை இருக்கு.
உங்களை மாதிரி ஒரு சூத்திர பையனாலதான் நடந்துச்சு. வேங்க வயல்ல இன்ன வரைக்கும் திராவிடம் வந்து திராவிட மாடல்ன்றாங்க. அது வந்து மல மாடல். திராவிடம் என்பது ஒரு மலத்துக்கு சமமான ஒரு மாடல். அந்த மாடல் இன்ன வரைக்கும் அந்த மலத்தை கண்டுபிடிச்சிருக்கானா? திராணி இருக்கா அவனுக்கு? இல்லைங்க, நீங்க கேட்டுக்கு இருக்க வேணாம். அப்ப நீங்க பேசுனீங்கன்னா அப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்க பதில் சொல்லித்தானே ஆகணும்.
நான் தான் நீங்க முழு வீடியோ பாருங்கன்னு சொல்றேன். இல்ல என்னோட வீடியோஸ் பாருங்க, நான் இப்போ ப்ரோக்ராம் பண்ற வீடியோஸ் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் யாருன்னே தெரியும்.
நான் என்ன சொல்றேன், பணம் வாங்கலன்றதுக்கு நீங்க ஒரு கருத்தை வந்து தீட்டு பார்த்து வாங்கலன்னு சொல்லி, அதுவும் இல்லாம ஒரு வசவு சொல், அது ஒரு மரியாதை குறைவான வசவு சொல்ல பயன்படுத்துறீங்க, லூசு அப்படின்னு பேசுறீங்க.
நீங்க அண்ணே நல்லா தெரிஞ்சுங்க, அவரை சொல்லல.
இல்ல உங்க மேல வந்து வழக்கு தொடுக்க முடியாதுன்றீங்களா? மான நஷ்ட வழக்கு இல்லாட்டி அவமதிப்பு வழக்கு உங்க மேல போட முடியாதுன்றீங்களா?
போடுங்கண்ணே போடுங்கண்ணே போடுங்க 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 போடுங்க, வீடியோ பாருங்க.
நீங்க திமுக ஆட்சியில இருக்குன்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யணும்னு நினைச்சு செய்யக்கூடாது, சரிங்களா?
நான் ஃபுல் வீடியோ காட்டிக்கிறேன். ஃபுல் வீடியோ காட்டிக்கிறேன்னா நீங்க கேஸ் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க.
இல்ல நீங்க இவ்வளவு தெனாவட்டா வந்து ஒரு வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம பேசுறீங்கன்னா அப்ப அது வந்து திமுக தரப்பு சொல்லி கொடுத்து பேச சொல்றாங்களா?
திரும்பவும் சொல்றேன் சார், நான் வந்து அந்த நீங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க, தயவு செய்து ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க.
ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுவா?
ஓகே, ஃபுல் வீடியோ பாருங்க, நான் என்ன பேசியிருக்கேன்னு பாருங்க. இல்லை என் வீடியோஸ் நிறைய பாருங்க.
இல்ல இல்ல இந்த மாதிரி திமுக தரப்பு ஏங்க பொறுங்க பொறுங்க, ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறேன் உங்கள்ட்ட.
இல்லை ஏன் இல்லை சார், சார் நீங்க யூடியூப்ல சார், யூடியூப்ல சார் நீங்க ஏதாவது நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்களா சார்?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க. இல்லைங்க,
நான் என் வீடியோஸ் முழுக்க பாருங்க சார், நீங்க பார்த்துட்டு பேசுங்க சார்.
நீங்க பேசுறது கேட்டிருக்கீல்ல, சரிங்க பாக்குறேங்க. உங்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன், அதை கேட்டுறேன் நானு.
நான் ம்
எந்த ஒரு பிராமணன் வந்து தமிழகத்துல வந்து பட்டியலின மக்களை ஒடுக்குறான் சொல்லுங்க? நாங்குநேரில விட்டு நான் கேட்கிறேன்.
சார், அது எனக்கு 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 பிராமணர் வந்து எங்க ஒடுக்கலைன்னு அது வந்து அது தனி, அது நீங்க உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், எனக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், புரியுதா?
சரிங்களா?
ம் நான் 30 வருஷமா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கேன்.
நாங்குநேரி, பெருங்குடி, மேலூர், வேங்கைவயல் மாதிரி 3 சம்பவம் நடந்துருச்சு.
நான் 30 வருஷமா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கேன்.
ஒரு சம்பவத்துக்கே அந்த துப்பு கட்ட அந்த திராவிடம் ஒரு நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கேன்.
30 வருஷமா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கேன்.
2 வருஷம், அன்னைக்கு அடுத்த 2வது வருஷமா கொண்டாடு விழா, வெற்றி விழா வரப்போகுது, இன்ன வரைக்கும் நடவடிக்கை அப்படி எடுக்காம வச்சிருக்கான்.
ஓகேயா
நீங்க வந்து இன்னொருத்தர் மேல வந்து பழி போடுறது இது எவ்வளவு ஒரு இது?
சார்?
உங்களுக்கு துப்பு இருக்கா பேசுறதுக்கு?
தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து நான் நீங்க என் வீடியோஸ் பாருங்க.
என்ன திராவிடத்துக்கு துப்பு இருக்குன்னு?
நான் யாருன்னு முதல்ல நான் என் வீடியோஸ் பாருங்க. நான் என்னதுக்கு அரசியலுக்கு வேலை செய்யறேன்னு தயவு செய்து பாருங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க உண்மையிலேயே சொல்றேன், நீங்க ஒரு இல்ல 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 நீங்க ஏதோ பேசிருக்கணுங்க.
நானே உங்களுக்கு அனுப்புறேன், என் லிங்க் அனுப்புறேன் சார். நான் லிங்க் அனுப்புறேன் சார். நான் லிங்க் அனுப்புறேன் சார்.
வேங்க வயல் இன்ன வரைக்கும் 2 வருஷம் ஆக போறேன், என்னடா துப்பு கட்ட திராவிட மாடல, நீ என்னடா நடவடிக்கை எடுத்திருக்கன்னு கேக்குறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா?
சார் நான் என் வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டேன். என் வீடியோ தயவு செய்து பாருங்க. புதுவை பூபாலம்னு சார், புதுவை பூபாலம்னு நீங்க யூடியூப்ல போய் சார் புதுவை பூபாலம்னு
சம்பந்தம் இல்லாம அன்றைக்கு பழக்கத்துல இல்லைங்க சார், நான் இல்லைங்க சார், நான் உங்க வீடியோ நான் பாத்திருக்கேன், நான் பாக்கலன்னு இல்ல பாத்திருக்கேன்.
ஃபுல்லா பார்த்துட்டு இப்படி பேசுறீங்களே, இப்படி நான் அப்படி பேசுற ஆளா?
ஆனா நீங்க இல்ல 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 நீங்க அப்ப ஒரு அதாவது நீங்க வந்து இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அவங்க 2 பேருக்குள்ள என்ன புரிதல்னாலும் அவங்க பணம் வாங்கலையோ, அது நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களா?
நான் அப்படி பேசுற ஆளா? என்ன, நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்காது, புரிஞ்சுக்கங்க.
இல்ல பாடுனவருடைய நண்பரா? இல்ல நீங்க இசைஞானியோட நண்பரா? என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல அந்த குரூப்ல நீங்க இருந்தீங்களா? எப்படி உங்களுக்கு தெரியும்? பணம் வாங்கலன்ற விஷயம் தான் தெரியும். இது இந்த காரணத்துக்காக தான் வாங்கலன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க எப்படி ஆணித்தரமா சொல்றீங்க?
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இல்ல நான் கேக்குறது சரிதானே? ஆணித்தரமா எதை வச்சு சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேரும் பேச சொல்லு மேடையில் போய் சொல்லியிருக்காங்களா இல்லையா சார்?
என்ன சொன்னாங்க? யார் சொல்லியிருக்காங்க? நான் தீட்டு பார்த்து பணம் வாங்கலன்னு அவர் பாடியவர் சொன்னாரா?
தீட்டு பார்த்து வாங்கலைங்கிறது எப்படி சொல்லுவாங்க சார்? எப்படி சொல்லுவாங்க?
சரி, அப்ப இசைஞானி சொன்னாரா இப்படி வந்து தீட்டு பார்த்து என்கிட்ட பணம் வாங்கன்னு சொன்னாரா?
எப்படி சொல்லுவாங்க? யாருமே எப்படி நேரடியா சொல்லுவாங்க?
ஏங்க
யாரும் எப்படி நேரடியா சொல்லுவாங்க?
இப்ப வந்து அப்ப வந்து ஸ்டாலின் வந்து திருமாவளவனை வந்து தீட்டு பாக்குறாரா? அதுக்கு தான் ஓரமா உட்கார வைக்கிறாரு, சேர் போடுறாரா? பிளாஸ்டிக் சேர் போடுறாங்களா? அந்த குரூப் இந்த திராவிடத்துல இருக்க இந்த வழங்காத திராவிடத்துல இருக்கவங்க பூரா அந்த உடஞ்ச சேரை கொடுத்து ஓரமா குந்திக்கிட்டு உட்கார வைக்கிறாங்களா? அதெல்லாம் வந்து அது தீட்டு பார்த்தே உட்கார வைக்கிறாங்களா? நான் கேட்கிற கேள்வி சரிதானே?
Okay sir, okay sir. நீங்க உங்க கருத்தை சொல்றீங்க சார்.
இல்ல மூன்றாம் தர மக்களாங்க நான் போட்ட பிச்சைன்னு சொன்னானா இல்லையா?
நான் இப்ப என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
நான் இல்ல அதாவது திறமையின் அடிப்படையில படிச்ச படிப்பு அடிப்படையில வந்தவங்கள நான் போட்ட பிச்சைன்னு சொன்னாங்களா இல்லையா?
நான்
வழக்கறிஞர்கள் நீதிபதியை சொன்னாங்களா இல்லையா?
சார், நான் திமுக கிடையாது முதல்ல.
மூன்றாம் தர மக்களான்னு சொன்னான்ல.
நீங்க திமுக காரன்ட்ட பேசுங்க, இதெல்லாம் திமுக காரன்ட்ட பேசுங்க சார்.
நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நீங்க 100% திராவிடம் போட்டுத்தான் நீங்க அவங்களுக்கு முட்டு கொடுத்து தான் நீங்க பேசுறீங்க.
நீங்க நான் இங்க பாருங்க, முழுசாவும் கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க சார். சார் நீங்க திமுக காரன்ட்ட பேச வேண்டியதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க.
சரி, நீங்க முட்டு கொடுத்து பேசுறீங்கன்னா மூன்றாம் தர மக்களா நானா தாழ்த்தப்பட்ட மக்களான்னு சொன்னேன்ல.
ஐயோ, நீங்க இதெல்லாம் திமுக காரன்ட்ட பேசணும் சார்.
இவனை விட ஜாதி வெறியன் இன்னொருத்தர் இருக்க போறேன்றேன்.
சார்
திராவிடம்ன்ற மிகப்பெரிய ஜாதி வெறியன்றேன். இவனை விட எவன் ஜாதி வெறியன் இங்க இந்தியாவுல இருக்கான்?
ஐயோ நீங்க
தமிழகத்துல எவன் இருக்கான் ஜாதி வெறியன் சொல்லுங்க?
சார் அதெல்லாம் திமுக காரன்ட்ட பேசுங்க சார். நான் திமுக காரன் இல்லை.
ஏன் கோயிலுக்குள்ள நுழைஞ்ச பட்டியலினத்தை சேர்ந்தவன ஒருத்தனை நிக்க வச்சு அசிங்க அசிங்கமா பேசினானா இல்லையா?
Sorry sir, sorry sir, sorry sir, sorry sir. நான் புள்ள குட்டியோட இருக்கேன்.
இதுக்கு நீ என்ன வீடியோ போட்டிருக்கீங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் வேற வேற இடத்துல இருக்கேன்.
இதுக்கு இல்லைங்க, இதுக்கு நீ என்ன வீடியோ போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நான் ஃபேமிலியோட சார்.
நிக்க வச்சு கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஒருத்தன் நிக்க வச்சு அசிங்க அசிங்கமா பேசினான்ல, இவனை விட அவர் ஜாதி வெறிய இருந்துட போறேன் திராவிடத்தை சேர்ந்தவனை விட.
நான் சார் என் வீடியோ தயவு செய்து பாருங்க. நான் லிங்க் என் வீடியோஸ் நிறைய பாருங்க.
நீங்க நினைக்கிற கருத்துக்கள்லாம் கொண்டு வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள்ல, குறிப்பா அந்த பறையர் சமூக மக்கள்ல வந்து திணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் நடக்காது.
நான்
அதெல்லாம் அந்த காலம், சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்,
என் பாட்டன் பூட்டன் கொண்டு அந்த காலத்துல இருந்த திராவிடம் வேற, இன்னைக்கு இருக்க திராவிடம் வந்து தெலுங்கர்களுடைய கூடாரம், புரியுதுங்களா?
சரி சரிங்க, சரி, ஓகே ஓகே
நாங்க முட்டாள் மாதிரி நாங்க ஏத்துக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்ல. எந்த அரசியல்ல பயணிக்கும்ன்றது எவனும் தீர்மானிக்க கூடாது, நாங்க தான் தீர்மானிக்கணும்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
நாங்க எந்த அரசியல் வேணாலும் இருப்பான், எவன் என்ன தீர்மானிக்கிறதுன்றேன்.
நன்றி நன்றி நன்றிங்க, நன்றி.
பிஜேபியில இருக்கோம் நாங்க, அதிமுக இருக்கோம் நாங்க, திமுக இருக்கேன், எதிரே இருந்துட்டு போறேன். எவன் என்ன தீர்மானிக்கிறது, எவனுக்கு ரைட்ஸ் இருக்குன்றேன்.
ஆமாம் ஆமாம், சரிங்க
ஒட்டுமொத்த பறையனுக்கு இவன் என்ன மாமாவான்றேன்.
சரிங்க சார், ஓகே.
புரோக்கர் வேலையா பாக்குறான், எவன் தீர்மானிக்கிறது?
சரி, அது அவங்கள்ட்ட கேளுங்க சார், என்கிட்ட கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல இப்ப நீங்க பேசக்கூடிய வீடியோ அந்த மாதிரிதான் இருக்கு.
நான் திமுக காரன் இல்லை சார், நான் திமுக காரன் இல்லை, நான் திமுக காரன் இல்லை, நான் திமுக காரன் இல்லை.
நீங்க பேசக்கூடிய வீடியோ அந்த மாதிரிதான் இருக்கு. அதனாலதான் நான் கேட்கிறேன்,
முதல்ல அந்த கூட்டம் நடந்ததே டிஎம் கிருஷ்ணாவுக்கு ஆதரிச்சு நடந்த கூட்டம். முதல்ல ஃபுல் வீடியோ பாருங்கன்னு சொல்றேன்.
தயவு செய்து ஒருமையில பேசுறத அவருக்கு நீங்க நினைக்கலாம்.
டிஎம் கிருஷ்ணா ஆதரிச்சு நடந்த கூட்டம் அது.
தலித்தியவாதிகளும் சரி, மத்த திமுகவுல இருக்கவங்களும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து அவரை விமர்சிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா மதம் மாறியவங்க அவனுடைய மத வெறிய ஒவ்வொருத்தரும் ஜாதி வெறிய காட்டிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
ஒரு நாள் போற ஒரு நாள் இருக்காது, சரிங்களா?
ம்
அந்த அவருக்காக வந்து இந்த சமூக மக்கள் வராதுன்னு நினைக்காதீங்க. அவரு வந்து அவர் அரசியல் நிலைப்பாடு கிடையாது, அவருக்கு ஹானர் பண்ணிருக்காங்க. ஏன் திமுக தரப்பு அந்த திராவிட தரப்பு என்ன மயிரை புடிங்கிருக்கு? அவருக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டியதானே?
சார் இதெல்லாம் திமுக கேளுங்க சார்.
ஏன் கொடுக்கலங்க?
நீங்க நான் திமுக காரன் இல்லைன்னு சொல்றேன்ல, நான் புரிஞ்சுங்க சார்.
ஏங்க நான் என்ன சொல்றேன், இவன் ஏன் கொடுக்கலங்க? அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், நான் என்ன சொல்றேன், இல்லங்க.
நான் திமுக காரன் இல்லை சார். எனக்கு நான் என் வீடியோ பாருங்க, நான் திமுக போட்டிருக்கேன் சார்.
அப்புறம் எதுக்குங்க திராவிடம் வச்சுட்டு வரீங்க? திராவிடம் எதுக்கு வச்சுட்டு வரீங்க? திமுக காரனுடைய திராவிடத்தை தூக்கிட்டு தானங்க நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க, சேனல் பேர் அதானே வச்சிருக்கீங்க.
ஆமா சார்,
அப்ப நான் உங்ககிட்ட தான் நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க, நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
திராவிடத்துக்கு திமுக வந்து ஃபுல் வீடியோவும் பாருங்க சார், அதையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல சார், நான்
நீங்க பேசிட்டே இருக்கீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கூப்பிடுங்க சார், நான் பேசுறேன் சார்.
இல்ல சார், நான் கேட்கறதுல நீங்க பதில் சொல்ல முடியுமா?
நீங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க சார், நான் பேசுறேன் சார். நீங்க ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு பேசாதீங்க சார்.
அதுதான் சார், அவருக்கு இல்ல அவர் வந்து பிஜேபி இருக்காருன்றது இல்ல சார், நான் என்ன சொல்றேன், அவர் பிஜேபி இருக்காருன்னு தானே நீங்க வந்து இல்லைங்க சார்.
கட் பண்ணி எவன் வேணாலும் இப்படி போடுவான். எவன் வேணாலும் இங்க இருங்க சார், எவன் வேணாலும் கட் பண்ணி எது வேணாலும் போடலாம் சார். எவன் வேணாலும் கட் பண்ணி எதுவும் போடலாம் சார். நான் ஃபேமிலியோட இருக்கேன் சொல்றேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க, தயவு செய்து பேசுங்க.
சார் இல்ல, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நான் சொல்றது புரிஞ்சுங்க சார்.
அவர் பிஜேபி இருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக வந்து நீங்க ஒரு ஒருமையில பேசுறது எந்த விதத்துல ஏத்துக்கிற முடியும்?
நீங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க சார். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க. தயவு செய்து ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பேசுங்க சார்.
நம்மளுடைய ஜாதிய ரீதியா பேசுறது இதெல்லாம் எந்த விதத்துல ஏத்துக்கிற முடியும்ன்றேன். Hello hello hello.